Happy Children's Day. இன்னைக்கு நவம்பர் 14th. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் திருநாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே வந்து சிஸ்டர் எதுக்கு சொல்கிறாங்க, இங்கே வந்து கொஞ்சம் ஜெபமாலெல்லாம் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு என்ன சம்மந்தம்னு பார்க்குறீங்களா? நம்ம வருங்கால பிள்ளைகள் சந்ததிகளுக்கு தான் நம்ம முக்கியமாக வந்து நல்ல வழிகாட்டியாக இருக்கணும். நம்ம பிள்ளைகள்லாம் நல்லா வளர்ந்தால் மாத்திரம்தான் நம்மளால் வந்து நல்ல ஒரு திருச்சபை, நல்ல ஒரு கிறிஸ்தவர்களாக வாழ முடியும். பட் இப்போ நிறையா நம்ம பிள்ளைகள்லாம் வந்து சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு நிறைய பேருக்கு கவலை. நிறைய பேருக்கு வந்து பிள்ளைங்க எப்போவுமே மொபைலில் அடிக்ஷனாக இருக்கிறாங்க. வேறு வேறு உலகளாவிய இதில் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. நிறைய பிள்ளைங்க வந்து தப்பாக போயிடுறாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு கவலை இருக்குது. இன்றைக்கி இந்த சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு நம்ம எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டிக் கொள்ள வேண்டிய நாள். கண்டிப்பாக வந்து நம்ம பிள்ளைகளை சரியான முறையில் வளர்க்க வேண்டிய நாள். நம்ம சொல்கிறோம் இல்லையா, எல்லாருமே வந்து நல்ல பிள்ளைகள் தான் மண்ணில் பிறக்கவில்லை, அவர்கள் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம எவ்வளோ கண்டிச்சாலும் என்ன பண்ணாலும் சில பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சில பிள்ளைங்க வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. பட் அப்போ எப்படி நம்ம பிள்ளைகளை வந்து நல்லா வளர்க்கலான்னா, தெய்வ பயத்தை ஊட்டணும். கடவுள் பயம், காட் ஃபியரிங். கடவுள்னு ஒருத்தர் மேலே இருக்காரு, அவங்களுக்கு புரிய வைக்கணும். நம்ம செய்யறது எல்லாருமே வந்து கடவுள் பார்த்துட்ருக்காரு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் போது, we are watched always. நம்மளை வந்து கண்ணின் மணி போல் கையில் எப்படி வந்து உன்னை என் உள்ளங்கையில் வைத்துள்ளேன்னு சொன்னார் இல்லையா, எப்படி அப்படி வந்து நம்மளை வந்து தன்னுடைய உள்ளங்கையில் நம்மளை வச்சிருக்காரோ, கண்ணின் மணி போல காத்து கொண்டிருக்கிறாரோ, அவர் எந்நேரமும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்மை காப்பாற்றுறதுக்கு தயாராக இருக்கிறாருன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு புரிய வைக்கணும். அது நம்மளுடைய தலையாய கடமை. ஏன்னா யாரோ நம்ம எல்லா 24 மணி நேரமும் அவங்க பின்னாடியே நம்ம ஓடி போய் இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்மளும் வேலைக்கு போகணும், நம்மளுக்கும் நிறைய கடமைகள்லாம் இருக்குது. பட் வந்து 24 மணி நேரமும் கடவுள் வந்து அவங்க கூட இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு புரிய வச்சுட்டா, சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ஃபீரியர் பயம், இந்த மாதிரி நிறைய காம்ப்ளெக்ஸஸ் எல்லாம் இருக்குது. அதிலிருந்தெல்லாம் வெளியே வந்து எப்போவுமே கடவுள் உன்னை அன்பு செய்கிறாருக்குன்னு, எப்போவுமே உங்கள் கூடவே இருக்காருடாமா, அதனால் நீ கவலைப்படாதேன்னு சொல்லி கடவுள் அவங்க கூட இருக்கிறாங்கங்க அவரோட ப்ரெசன்ஸை அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதனால இந்த சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு பெற்றோர்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்கணுங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு இது நம்மளுடைய எப்பவும் போல் நம்ம ரோசரிஸோட தான் நம்ம இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறோம். Once again happy Children's Day.
நம்ம பிள்ளைகள் எல்லாமே, பிள்ளை செல்வம் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறது மிக பெரிய பாக்கியங்க. நிறைய பிள்ளைகள் நம்ம வீட்டில் சம்மனசுக்கு தான். நிறைய பிள்ளைங்க பசங்க வந்து நம்ம வீட்டில் சம்மனசுக்கு தான். ஏன்னா நம்ம குடும்பத்துக்கு நம்மளை அன்பை புரிந்து கொண்டு நம்மளுக்கு ஆறுதலாக எல்லா விதத்துலையும் நல்லபடியாக இருக்கிறது நம்ம பிள்ளைங்க தான். நம்முடைய பிள்ளைகளான சொத்துக்களை, அதுதான் பெரிய செல்வம். அந்த பிள்ளை செல்வத்தை நம்ம எப்படி வளர்க்கணும், அவங்கள எப்படி பேணி காப்பாற்றணுங்கிறது நம்மளுடைய தலையாய கடமை. எப்படின்றது நம்ம இப்போ பார்த்துக்க போகிறோம். அதே மாதிரி குட்டீஸ்க்கு நிறைய பேருக்கு எப்படி நடந்துக்கணுன்னே தெரியாது. நம்மளை பார்த்து, நம்ம அம்மா அப்பா பார்த்து, ஃப்ரெண்ட்ஸை பார்த்து, கூட இருக்கவங்கள பார்த்து தான் அவங்க வளர்றாங்க. நாம் கெட்ட பேச்சு பேசணும்னா நம்ம பிள்ளைகளும் கெட்ட பேச்சு பேசும். நாம் கோவப்பட்டோம்னா நம்ம பிள்ளைகளும் கோவப்படும். ஸோ நம்ம எப்படி நடக்கிறோமோ அப்படி தான் நம்ம பிள்ளைங்க. ஏன்னா நம்ம பிள்ளைகளுக்கு அப்பா தான் ஹீரோ, அம்மா தான் ஹீரோயின். நம்மளை எப்படி இருக்கோமோ அப்படி தான் வரும். ஸோ நம்ம குடும்பத்தில் எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். எப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா சூசையப்பர் அழகாக சேசுக்கு வந்து குட்டி சேசு அழகாக இங்கே வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கார். ஒரு தந்தை இறை மகனாக இருந்தாலும் அவருக்குரிய கடமையை அப்பாவுக்கு உதவி செய்யணுங்கிறதுல பொறுப்பாக வேலை வாங்கி நல்லா வளர்க்குறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா மாதாக்கு குட்டி சேசு கிணத்துல கேணியில் தண்ணி இறைக்கிறாங்க. அதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கார். அவர்னால அந்த இதெல்லாம் தூக்க முடியாது, இறைக்க முடியாது. ஆனாலுமே அம்மா கூட இருந்துக்கிட்டு அதை பிடிக்கிறது என்னமோ ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ பெற்றோர்களுக்கு உதவ வேணுங்கிறது தான் இந்த ரெண்டு சுரூபத்துடைய இதுவும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காவல் தூதர் ஒரு பையன் பொண்ணோட நிற்கிறாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேணும். நம்ம கூடவே எப்போவுமே காவல் தூதர்கள் இருக்கிறாங்க, வழி நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனி ஜெபமாலையே இருக்குது. அந்த காவல் தூதரை அவங்க ஃப்ரெண்டு மாதிரி நினச்சி கூப்பிட்டுக்கணும். எல்லாத்துக்குமே அவங்க வந்து போக வர்றதுக்கு மட்டும் இல்லை, எல்லா காரியத்துக்கும் நம்மளுடைய காவல் தூதர், நம்ம கார்டியன் ஏஞ்சல் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு தனி ஜெபமாலை இருக்குது. அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபாட்டிமா மாதா அங்கே இருப்பாங்க. நிறைய திருக்காட்சிகளில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தான் ஃபாட்டிமா மாதாவாகட்டும், சலேத் மாதாவாகட்டும், இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பெர்னதத் அம்மாவே சின்ன பிள்ளையா இருக்கும்போது தான் லூர்து மாதா காட்சி கொடுத்தாங்க. ஸோ மாதாவோட திருக்காட்சியிலேயே நிறைய சின்ன பிள்ளைகளை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இது என்ன குறிக்குதுன்னா, அவங்க தான் ரொம்ப எளிமையாகவும் சீக்கிரம் விசுவாசமாகவும் ரொம்ப பக்தியாகவும் இருப்பாங்கன்னு. அப்போது மாதா திருக்காட்சிகள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளையெல்லாம் வந்து புனிதர்களாக இன்றைக்கி இருக்கும்போது, திருக்காட்சி ஷியர்ஸாக எடுக்கும்போது ஏன் நம்ம பிள்ளைகளை வந்து மாதா செலக்ட் பண்ண முடியாதா? கண்டிப்பாக பண்ணுவாங்க. நம்ம பிள்ளைகளும் இந்த நிறைய திருக்காட்சி கண்ட புனிதர்களாக மாறலாம். நம்ம பிள்ளைகளும் குட்டி குட்டி புனிதர்களாக மாறலாம். இது வந்து அந்த குட்டி பசங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இது. அந்த ஃபாட்டிமா மாதா பார்த்திங்கன்னா ஃப்ரான்சிஸ்கோ, ஜெசிந்தா அவங்கெல்லாம் மாடு மேய்க்கிற பிள்ளைங்க, ஆடு மாடு மேய்க்கிற பிள்ளைங்க, சின்ன சின்ன கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க, அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க, எளியவர்கள், அவங்கள தான் மாதா தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கான ஜெபமாலை அங்கே இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தை சேசு. குழந்தை சேசுவும் சின்னதாலிருந்து குழந்தை பிறந்ததுலேருந்து பெருசாகி அவர் வந்து 33 வயது வாலிபன் ஆனார். ஆனால் நம்ம எல்லாருமே டக்குன்னு அந்த பாடுபட்ட சேசை மட்டும்தான் நினைக்கிறோம். பட் பாலிய காலத்து he was also a child once. அவரும் சின்ன பையனாக தான் இருந்தார். ஸோ அந்த சின்ன பையனாக இருக்கும்போது எப்படி எப்படி இருந்தாருங்கிறத நம்ம 2-3 பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதே குழந்தை சேசு அழகாக நிற்கிறாரு. என்னன்னா அவருக்கும் ஆசைகள்லாம் இருந்துச்சு. அவரும் குட்டி குட்டி பசங்க மாதிரி எல்லாம் விளையாண்டுருப்பார், குறும்பு செஞ்சுருப்பார், எல்லாம் தான் பண்ணியிருப்பார். ஆனாலும் பக்தியாக இருந்தார். ஏன்னா 12 வயசுலேயே அவர் வந்து பெரிய பெரிய அறிஞர்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்தார், பல கேள்விகளுக்கு பதில் சொல்லார், ஞானத்தோடு இருந்தார். நான் தன் வயசு பசங்களை அந்த மாதிரி குட்டி குட்டி பசங்களுக்கு எல்லாமே இன்ஃபன்ட் ஜீசஸ், இந்த ஜீசஸ் என்ன பண்ணுவார்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி வழி நடத்துவார். ஆனால் நம்ம பசங்க எல்லாருமே இன்ஃபன்ட் ஜீசஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பெருசாக இருக்காருன்ட்டு இல்லாமல் நம்ம கூட நம்மளோட வயசு பையன் நினச்சிட்டு அவர்கிட்ட கான்வர்ஸ் பண்ணோம், பேசணும், அவர்கிட்ட ஹெல்ப் பண்ணோம், அவருக்கு புரிஞ்சுக்க முடியும் அந்த சின்ன சின்ன பசங்களோட என்னென்ன புரிதல், அவங்க எப்படி எல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த இது, அதுக்குன்னு தனி ஜெபமாலை இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப அழகான ஒரு 3D statue, சேசு பிள்ளைக பசங்களோடு இருக்காங்க. இது என்னன்னா பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் அப்படிங்க. அதாவது எல்லாருமே பிள்ளைகளை இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட ப்ரேயர்ஸ் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் வந்து ரொம்ப விசுவாசம்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் தான் பலது வந்து சோதிப்போம், நம்ப மாட்டோம். ஆனால் ஒரு சின்ன பிள்ளை பையன்கிட்ட போய் ஒரு விஷயம் சொல்லுங்க, ஒரு புதுமையை சொல்லுங்க, அவங்க அப்படியே பிடிச்சுப்பாங்க, ஞாபகமாக வச்சுட்டு கண்டிப்பாக அவங்க வந்து விசுவாசமாக நம்பிக்கையாக இருப்பாங்க. அதனால நம்ம தான் நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி விசுவாசமாக இருக்கணும், டெய்லி ஜெபம் பண்ணணும், ஜெபமால ஜெபிக்க வேண்டும், ஆண்டவர் வழியில் நல்ல வழியில் நடக்கணும், நல்லா படிக்கணும்னு சொல்லும்போது இந்த ஜெபமும் ஜெபமாலையும் திருப்பலிக்கும் பக்தியாக போயிட்டு இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குரிய எல்லா ஞானத்தையும் ஆண்டவர் கொடுத்துருவார். ஏன்னா ஆண்டவருக்கு பிள்ளைகளை அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். He was very happy. இந்த சின்ன பிள்ளைகளை பார்த்தா எல்லாத்துக்குமே நம்மளுக்கே ஒரு எங்கேயாவது போய் மன கஷ்டத்தோடு இருப்போம். சின்ன பிள்ளைகள்லாம் வந்து கஜ கஜன்னு சிரிச்சுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அந்த சூழ்நிலை மறந்து நம்ம சின்ன பிள்ளையா மாறி விளையாண்டுருப்போம். அது மாதிரி இயேசு ஆண்டவரே சின்ன பிள்ளைகிட்ட அப்படி விளையாண்டாரு. மாதா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு தான் திருக்காட்சிக்கு நிறைய பேர் நிறைய திருக்காட்சியில் சின்ன சின்ன பிள்ளைகளை செலக்ட் பண்ணியிருக்காங்க. குழந்தை சேசுவுமே ஒரு உயிரோடு வரும்போது ஒரு சின்ன அந்த மாதிரி பையன்கிட்ட தான் போய் விளையாடுறாரு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்தோனியார் எடுத்துக்கோங்க, கையில் ஒரு குழந்தையோட தான் அந்தோனியாரை மாமான்னு கூட சொல்லுவாங்க, சேசோட மாமான்னு. He was very close with இன்ஃபன்ட் ஜீசஸ், குழந்தை சேசு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேரே வந்து குழந்தைகள் தான் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஏன்னா ஈஸியாக விசுவாசம் பண்ணுவாங்க, புரிஞ்சுக்குவாங்க. நான் நிறைய ப்ரோக்ராம்க்கெல்லாம் போகும்போது சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு கையை நான் இப்போ ஒரு பிளேடு வச்சு உன் கையை அறுத்துறவா அப்படின்னு சொன்னால், நோ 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 வேண்டாம் ஆண்டி அப்படிம்பாங்க. ஏன்னா நான் உங்களை யாராவது கேட்டால் நீங்கள் அருங்க, ஏன்னா நான் அறுக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த சின்ன பிள்ளைங்க நான் சொன்னால் இங்கே அறுத்துருவோன்னு பயந்துக்கும். அப்புறம் நான் சொன்னேன், நான் அறுக்க மாட்டேன் கண்ணு, சும்மா உங்களை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கதையை சொன்னோம்னா அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அவ்வளோ பிடிச்சி போய் இன்ன வரைக்கும் நிறைய பிள்ளைங்க அந்த மாதிரி, ஏன்ட்டா ஆண்டி அன்னைக்கு அந்த கதை சொன்னீங்களே, நீங்கள் அன்னைக்கு ஜீசஸ் பற்றி சொன்னீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆண்டி, நான் இப்போ வந்து ஒவ்வொரு புனிதர் நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஒவ்வொரு புனிதரை நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டாக ஆக்கிட்டேன் ஆண்டி, உண்மையாகவே ஆன்சர் பண்ணுறாங்க ஆண்டி அப்படின்னு. சில பசங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் அன்னைக்கு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு, அப்போ நான் உங்ககிட்ட கேட்டேன், நான் டெஸ்ட் பண்ணிட்டேன் ஆண்டி, என்னோட கார்டியன் ஏஞ்சலை நான் கூப்பிட்டான்னு கேட்டேன், நீங்கள் சொன்னீங்க கண்டிப்பாக கூப்பிடுக்கன்னு சொன்னீங்க, நான் கூப்பிட்டேன் ஆண்டி, அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க, என்னோட பென் வந்து உடஞ்சி போச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப லக்கி பென் ஆண்டி. அப்புறம் நான் சொன்னேன், கார்டியன் ஏஞ்சல், கார்டியன் ஏஞ்சல், நீங்கள் வந்து நீங்கள் இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன், நீங்கள் எனக்கு இதை சரிப்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆண்டி மேஜிக் மாதிரி சரி பண்ணி கொடுத்தாரு ஆண்டி, நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணேன் ஆண்டி, நிறைய பேருக்கு சொன்னேன், இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்றாங்க ஆண்டின்னு. ஒரு சின்ன விஷயம் அவங்க சொன்னால் எவ்வளோ கிராஸ் பண்ணிக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க, எத்தனை பேருக்கு சாட்சியமாக சொல்கிறாங்க பாருங்களேன். அதனால தான் சின்ன பிள்ளைகிட்ட ஒரு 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 செய்தியை சொன்னோம்னா அதை அவங்க நல்லா இருக்கப்பட்டிருக்குவாங்க. ஆனால் ஆரம்பத்தில் நம்ம விட்டுட்டு திரும்பி ஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு புரிஞ்சுக்காது. ஆனால் அவங்க கேட்ட வழியில் நிறைய உதாரணங்களோட, வாழ்வியல் எக்ஸாம்பிளோட, பாரு கண்ணு, ஜோசப் அவங்க அப்பாவுக்கு சேசு வந்து எப்படி ஹெல்ப் பண்ணாரு பாரு கண்ணு, நீயும் குட்டி சேசு தான், நீ ஹெல்ப் பண்ணு, ஜீசஸ் ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லும் போது அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாரு அவங்க அம்மாவுக்கு வந்து குட்டி சேசு ஹெல்ப் பண்ணுக்குன்னு நம்ம பசங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களை தான் ஜீசஸ்க்கு ரொம்ப பிடிக்குமா, உங்களை தான் மாதாவுக்கு ரொம்ப பிடிக்குமா, நீங்களும் நாளைக்கு வந்து மாதாவை பார்க்கணும், மாதா உங்ககிட்ட வந்து பேசணும்னா நீங்கள் ஜெபமாலை டெய்லி ஜெபிக்கணும், நீங்கள் வந்து ஆண்டவரோட சேசுவோட நெருக்கமாக இருக்கணும்னா டெய்லி திருப்பலிக்கு போகணும், இல்லை கடன் திருநாளில் சண்டே சண்டே திருப்பலிக்கு போகணும் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் இன்னொன்று தெரியுமாங்க, இங்கே திருச்சபையில் ஆல்ட்ரு பாய்ஸுக்குன்னே ஒரு ஜெபமாலை விட்டுருக்காங்க. ஏன்னா அந்த பலியில், அந்த பலிபீடத்தில் பலியில் சின்ன பசங்களோட பங்களிப்பு இருக்கணும்னு தான் ஆல்ட்ரு பாய்ஸ் ஆல்ட்ரு கேர்ள்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்குன்னே தனி ஒரு ஜெபமாலை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சாமியோட பாடுகளில் இருக்கிற ஈட்டி, பஞ்சு, அப்புறம் அந்த கட்டிங் பிளேயரு, அந்த அந்த பாடுகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் அந்த இதில் இருந்து அதில் ஆல்டர் பாய்க்கு ஒரு முத்திரையோடு இருக்கும். ஸோ அதுக்குன்னு ஒரு ஜெபமாலை இருக்குது. நம்மளுடைய பசங்களை சின்ன சின்ன வழியில் ஆண்டவர் பால் திருப்பணும். அப்படி பண்ணும்போது அவங்க வந்து இந்த உலகளாவிய ஏர்த்லி திங்ஸில் வேறு வேறு டைவர்ட் ஆகியிருக்காங்க இல்லையா, செல்ஃபோன்ஸு அது இதுன்னு அதில் எல்லாம் குறைச்சிக்கிட்டு நல்ல வழியில் போவாங்க. இன்னொன்று, தப்பான வழியில் போனாலும் மாதாவாகட்டும், சூசையப்பராகட்டும், சேசுவாகட்டும், குழந்தை சேசுவாகட்டும், காவல் தூதராகட்டும், அவங்களை இழுத்து நல்ல வழியில் படுத்தி அவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லா பெற்றோருக்குமே என் பையன் எப்படி இருப்பாங்க, என் பொண்ணு எப்படி இருக்கும், நல்ல எதிர்காலம் இருக்குமா, நல்லா படித்து பாஸ் பண்ணிடுவானா, அவன் நல்லா இருப்பானா அப்படின்னு. ஏன்னா நம்ம எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையே நம்ம பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம், அவங்களுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் சில குழந்தைகளுக்கு வந்து அந்த புரிதல் இருக்காது. தம்பி கொஞ்சம் சிக்காக இருப்பான், தம்பிக்கிட்ட ரொம்ப அட்டாச்சாக இருந்தால் அம்மாவுக்கு என்னை பிடிக்கவே இல்லை, அம்மா வந்து தம்பியவே கவனிச்சிட்ருக்காங்க, என்னை திட்டிகிட்டே இருக்காங்கன்னு சின்ன குழந்தைகளும் மனக்காயத்தோடு இருப்பாங்க. சின்ன சின்ன காயங்கள் இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம அன்பாக பேசணும். கண்ணு, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அடிக்கடி நம்ம கை வச்சு நம்ம ஜெபமாலை ஜெபிக்கிறோம் இல்லையா, ஜெபிச்சு முடித்தோடனே அந்த ஜெபமாலை எடுத்து பசங்க கையில், பிள்ளைங்க தலையில் வச்சு காட் பிளஸ் you கண்ணு, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லணும். அப்ரிஷியேட் பண்ணும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் அப்ரிஷியேட் பண்ணும். இன்னொன்று, திருச்சபையில் ஜெபமாலை ஒரு ஹீலிங்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பெரியவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, சின்ன பசங்களுக்கும். நம்ம நினைப்போம் சின்ன பிள்ளைகளுக்கு என்னங்க, அப்படி என்ன பிரச்சனை, அப்படி என்ன ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு. சிலது வந்து பிள்ளைங்க வந்து திரும்ப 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 ஒரு செயலை செய்யும்போது அடிக்ஷன் ஆயிடுவாங்க. இப்போ செல்ஃபோனுன்னு பார்த்தீங்கன்னா game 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 game, அந்த டைமுக்கு விளையாட விடல, விளையாட முடியல, கரண்ட் இல்லை, பேட்ரி இல்லைன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. ஸோ அதிலிருந்தெல்லாம் வெளிக்கொண்டு வரதுக்கு, அவங்கள டைவர்ட் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஆயுதம் வந்து ஜெபமாலை. அதுக்கே திரு அவையில் இந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. இது பேர் popper rosary pad, popper rosary. அதாவது என்னென்னா, இப்போ வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னா பிள்ளைகளாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, பென்சில் பாக்ஸு, ஏதோ ஏதோ பாக்ஸு, அதுல எல்லாம் வந்து இந்த மாதிரி பாப்பிங் இப்படி இப்படி பண்ணால் எனக்கு வந்து பயங்கர சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது, எனக்கு டைவர்ட் ஆகுது, இப்படி பண்ணுறது எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி பண்ணுவாங்க. அதே ஜெபமாலை வடிவில் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, பசங்கள்கிட்ட இந்த மாதிரி ஜெபமாலை கொடுத்து இப்படி பண்ண சொல்லி, கண்ணு இதை ஒவ்வொரு ஹேல்மேரி சொல்லு, இல்லைன்னா ஆஃப் அதை சொல்லு, இப்படி பண்ணு, இல்லைன்னா ஆவே மரியா சொல்லு, ஜீசஸ் I trust in you சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஒரு 10 பண்ணும்போதே அவங்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸை மறந்து இதை இப்படி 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 இந்த பாப்பிங் பண்ணி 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 அவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. ஸோ அதுக்குன்னே வந்து ஒரு இது இருக்குது. இல்லை 2-3 பேர் இருக்காங்களா, ஒரு காம்படிஷன் மாதிரி ஜெபமாலை கொடுத்து இன்றைக்கி நீங்கள் வந்து எத்தனை ஜெபமாலை இன்றைக்கி ஜெபம் பண்ணிக்கிறீங்கன்னு பார்க்குறேன், நீங்கள் வந்து 2 ஜெபமாலை ஜெபிச்சிட்டிங்கன்னா உனக்கு நான் வந்து இந்த கிஃப்ட் கொடுக்க போகிறேன், ஒரு சின்ன chocolate, but it means a lot. அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும், அப்ரிஷியேஷன். ஸோ நான் அப்ரிஷியேட் பண்ணி அவங்கள வந்து கொண்டு வரணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஸ்கவுட்டுக்கு வந்து தனியாக ஒரு ஜெபமாலை இருக்குது. அதாவது கடவுள் பயத்தோட கடவுளை நம்பி நல்லா வளர்க்கப்படுற குழந்தைகள், பக்தியாக இருக்க குழந்தைகள் எல்லா துறையிலையுமே ஷைன் பண்ணுவாங்க. இப்போ குழந்தைகளுக்கு வந்து தனியாக வந்து பாதுகாவலர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. டாமினிக் இருக்கார், சென்ட் டாமினிக் இருக்கார், ஃபிலோமினா இருக்காங்க, கார்லோ அக்யூட்டஸ் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய புனிதர்கள்லாம் வந்து காவலுக்கு அவங்க இருக்காங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இது இருக்கும். இப்போ பிள்ளைங்க வந்து டைவர்ட் ஆகிறதுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பெட்ஸ் எல்லாம் வளர்ப்பாங்க, பூனை நாய் எல்லாம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு இது பண்ணும்போது ஜெபமாலையே இப்படி இருக்கு பாருங்க, பூனை மாதிரி நிறைய அனிமல்ஸோடெல்லாம் இருக்குது. ஸோ அவங்கள எந்த விதத்தில் வந்து டைவர்ட் பண்ண முடியுமோ, ஜெபமாலை பால் இருக்க முடியுமோ அந்த மாதிரி இழுத்து அவங்கள அந்த மாதிரி ஜெபமாலை சொல்ல வைக்கணும். இதிலே பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் பால் ஷேப்பில் இருக்கும் ஜெபமாலை. ஸோ உனக்கு பேஸ்கெட் பாலில் நீ இன்ட்ரெஸ்டடா கண்ணு, நீ அதில் பெரிய ஆளாக வரணுமா, ஒரு டெய்லி ஒரு 10 மணி ஜெபமாலை ஜெபிச்சு பாரு, சென்ட் செபஸ்டின் தான் அதுக்கு பேட்டர்ன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பசங்க அதில் சக்ஸஸ் வரும்போது திரும்பி என்ன பண்ணுவாங்க, 10 மணிங்கிறது 20 மணி, அப்புறம் ஒரு முழு ஜெபமாலை 2 ஜெபமாலைன்னு ஜெபிக்க ஆரம்பித்து கடவுள் மேலே பயங்கர விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டு வந்துருவாங்க. பல பேருக்கு தன் சாட்சிய வாழ்வை, நான் இன்னைக்கு இப்படி நல்லா இருக்கலாம்னா நான் ப்ரேயரோடு இருக்கேன், நான் நல்ல வழியை குட் வேஸை நான் தேர்ந்தெடுத்தேன், I am very obedient to my parents, எங்கள் பேரண்ட்ஸ் எனக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னால் வந்து முதல்ல கான்சன்ட்ரேட் பண்ண முடியல ஸ்டடீஸில். இப்போ after praying the rosary daily ஒரு 10 minutes after seeing about everything about God என்னால் பயங்கரமாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியுது, என்னால் நல்லா படிக்க முடியுது, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியுது, நான் என்ன நினச்சாலும் அது நடக்குதுன்னு சொல்லி பிள்ளைகளே சொல்லுவாங்க. ஏன்னா நாளைய வருங்கால தூண்கள் நம்ம பிள்ளைக தான். நம்மளுடைய கண்டிப்பான கடமை வந்து கண்டிப்பாக நம்ம பிள்ளைகளை ஜெபம் பண்ண வைக்கணும், திருப்பலிக்கு போக வைக்கணும், ஜெபமாலை ஜெபிக்க வைக்கணும். கடவுள்னு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, உன் கூடவே உனக்காக ஒரு காவல் தூதர் கூடவே வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். நீ என்ன நல்லது செஞ்சாலும் கடவுள் உனக்கு அது கிஃப்ட் கொடுப்பாரு, நீ தப்பு செஞ்சாலும் அவர் அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு அது ரொம்ப வருத்தத்தை தரும்னு சொல்லி பிள்ளைகளுக்கு நம்ம புரிய வைக்கணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஜெபமாலை ரொம்ப அழகாக குட்டி குட்டி மிருகங்களோடவே இருக்கும். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சில இதில் பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸ் இருக்கும், சில பேருக்கு வந்து செடிகள் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ரோசரியுமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜெபமாலை திருச்சபையில் எப்படி எப்படியெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஏதோ ஒரு வழியில் நம்ம பிள்ளைகளை ஜெபமாலை ஜெபிக்க வைக்கணும். அதாவது திருச்சபையில் வந்து எப்படியாவது நம்ம பிள்ளைகள் காப்பாற்றப்படணும், இந்த ஏர்த்லி திங்ஸில் அடிபட்டுறக்கூடாது, எந்த தப்புலையும் தவறுலையும் மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணோம். ஏன்னா ஜெபமாலை ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனுங்க, ஒரு பாதுகாப்பு. அது நம்ம பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த பாதுகாப்பு கொடுக்கும்போது நம்ம வேறு வேலைகளில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம், கடவுள் வந்து அந்த பிள்ளைகளை வந்து பாதுகாத்துருவாங்க. So once again happy Children's Day. நாமும் நம் பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக, கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக, குழந்தை இயேசு போல, குட்டி சேசு போல, நிறைய மாதாவின் திருக்காட்சி கண்ட புனிதர்கள், குட்டி குட்டி புனிதர்கள் போல, நிறைய புனிதர்கள் போல, குட்டி பாருங்க சேசு பக்கத்தில் இருக்கிற பசங்க போல, நம்ம பசங்களுடைய நல் வாழ்க்கைக்கு நம்ம துணை புரிந்து ஹெல்ப் பண்ணுவோம். Happy Children's Day once again. God bless you all. ஒவ்வொரு நம்ம வீட்டில் இருக்க ஒவ்வொரு சின்ன சின்ன பிள்ளைகளையும் பசங்களையும் நம்மளுடைய பிள்ளைகளை இந்த நேரத்தில் இந்த நாளில் ஆண்டவர் பால் ஒப்பு கொடுப்போம். அவர் எப்படி இந்த பிள்ளைகளை அனைத்து அவங்கக்கிட்ட விளையாடிட்டு இருக்காங்களோ, எங்கள் ஒவ்வொருவரோட பிள்ளைகளையும் அதே மாதிரி நீங்கள் நெருக்கமாக வச்சு அவங்கக்கிட்ட பேசுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம பிள்ளைகளை இயேசுவிடம் ஒப்பு கொடுப்போம். அதே மாதிரி சூசை தந்தையிடம் நீங்கள் எப்படி ஒரு நல்ல தந்தையாக ஒரு அன்பான அப்பாவாக வழிகாட்டினீரோ, அதே மாதிரி எங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் நல்ல தந்தையாக இருந்து வழிகாட்டுங்க, அவங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. அவர்களுடைய பரீட்சை சமயத்தில் எழுதும் போது, எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் நீங்கள் கூட இருந்து அவங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுங்கன்னு சூசியப்பட்ட கேட்கணும். அதே மாதிரி மாதாட்ட நீங்கள் எப்படி ஒரு நல்ல தாயாக இருந்து அவரோட அன்பாக புரிஞ்சு கொண்டு அவருடைய தேவைகளை அறிந்து அன்பாக வழி நடத்துனீங்களோ, அதே போல் நாங்களும் நல்ல தாயாக இருந்து எங்கள் பசங்க பிள்ளைகளை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களிடம் அன்பாக இருக்க வேண்டும். அவர்களுடைய நல்ல எதிர்காலத்துக்காக நீங்கள் அவங்க கூடவே இருந்து உங்கள் ஆடைக்குள்ளே அவங்கள ஒழித்து கொள்ளுங்கள். அவங்கள எந்த தீங்கும் நேராதபடி வராத, அவங்க கிட்ட வராமல் நீங்கள் காப்பாற்றுங்கன்னு சொல்லி மாதாட்ட ஒப்பு கொடுத்தோம். அந்த காவல் தூதர்கிட்ட, காவல் தூதரை நீங்கள் தெரியும் எப்போவுமே எங்கள் பிள்ளை கூடவே இருக்கீங்கன்னு, நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்து அவங்களுக்கு நல்வழி காட்டுங்க, அவங்களுக்கு நல்லது கெட்டது எதுன்னு புரிய வைங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்டே ஒப்பு கொடுக்கணும். குழந்தை சேசுக்கிட்ட, குழந்தை சேசுவே நீங்களும் பாலனாக இருந்து தான் பெரியவங்களா இருக்கீங்க, எங்கள் பிள்ளைகளை உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம், நீங்கள் வழி நடத்துங்க, நீங்கள் பாதுகாப்பு கொடுங்க, அவங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுங்க, நல்ல சாட்சியை கொடுங்க, முன்மாதிரியாக இருக்க கொடுங்க. என் குழந்தையும் உங்களை மாதிரி ஒரு புனிதராக, நிறைய புனிதர்கள் நீங்கள் எடுத்திருக்கீங்க, உங்களை மாதிரி நல்ல பிள்ளையோட ஒழுக்கத்தோடு இருக்க, திருக்குடும்பத்தில் எப்படி குழந்தையை சேர்ந்து அந்த மாதிரி எங்கள் பிள்ளைகளையும் மாற்றுங்கன்னு சொல்லி இந்த குழந்தையை சுட்டி ஒப்பு கொடுப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா திருச்சபையில் ஒரு ஜெபமாலை வெளியிட்டிருக்காங்க.
எப்படின்னா, நம்மளுக்கு ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன ஜெபமாலை செய்யணும்னு தெரியாது. நம்ம பெரியவங்களுக்கு தெரியும், குட்டி பிள்ளைகளுக்கு தெரியாது இல்லையா? அதனால் இப்படி ஒரு பாக்ஸே இருக்கும். அதாவது திங்கட்கிழமைனா சந்தோஷ தேவரகசியம், மண்டே ஜாய்ஃபுல் மிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த என்னென்ன மிஸ்ட்ரி, கப்ரியேல் தூதர் அனௌன்சியேஷன், அதான் மாதா மங்கள வார்த்தை சொன்னது, எலிசபெத் அம்மா அவங்கள மீட் பண்ணது, அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை டியூஸ்டேனா, அடுத்தது பார்த்திங்கன்னா சாரஃபுல் மிஸ்ட்ரி, செவ்வாய்க்கிழமை துக்க தேவரகசியம், அது என்னென்னு இருக்கும். ஸோ திருச்சபையில் நிறைய வழிகளில் நம்மளுக்கு எப்படியாவது நம்ம பிள்ளைங்க ஜெபமாலை ஜெபிச்சு நல்ல வழியில் இருக்கணும்னு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து நாம் நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல பிள்ளைகளாக வளர நம்ம ஒவ்வொருத்தருமே துணை புரியணும். இந்த நேரத்தில் நம்ம எல்லா பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுப்போம். God bless you. Mama loves you all.